இன்னைக்கே அப்புறம் தப்பு பண்ணீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இல்ல, உள்ள வந்து பிக்கப் எடுத்ததும் இல்லாம மேல்மருவத்தூர் போயிட்டு வருதுன்னு சொல்லி சொன்னீங்களா நீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம் இங்கே இருங்க. முந்தா நேற்று பிடிச்ச வண்டியில இந்த பையன் தான் கிளீனரு.
ஆ? ஆ?
இன்னைக்கு அவரே தான் கிளீனரா வந்திருக்கிறாரு. எல்லாம் சொல்லி அனைத்தும் சொல்லி முந்தா நேரத்துல எல்லாம் சொல்லி தாட்டி விடுறோம்.
என்ன இப்படி பண்ணலாமா நீங்க? ஆ ஆ ஆ
அதுலயும் இதே பையன் தான் கிளீனர், இன்னைக்கு இதே பையன் தான் கிளீனர்.
ஆ
என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன், ஓனர் வர சொல்லுப்பா, உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை.
மதுக்கரையில பிக்கப் பண்ணிட்டு நீ மேல்மருவத்தூர்ல இருந்து வருதுன்னு சொன்னியா வண்டிய? அப்படி சொல்லலாமா நீ?
சரி விடுங்க, அதை விட்டு நம்ம டிரைவர் நான் என்ன சொல்றேன்?
ஆ? ஆ? வண்டி பாருங்க, பிடிச்சதும் இல்லாம திருமலையம்பாளையம் செக் போஸ்ட்ல நிக்கிறேங்க. வண்டி மதுக்கரை மார்க்கெட்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்த வண்டி, கேஎல் வண்டி. செக் போஸ்ட்ல நிப்பாட்டினப்ப செக் போஸ்ட்ல பர்மிட் எல்லாம் செக் பண்ணினப்ப என்னன்னு சொல்லியிருக்காங்க, மேல்மருவத்தூர் போயிட்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க வண்டியை. இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ தெளிவாக வந்து வாடகை எடுத்து இங்கே ஓட்டி பொழைக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்கே நிற்கிற வண்டியை பூரா டேக்ஸ் கட்டி இன்சூரன்ஸ் கட்டி தமிழ்நாட்டுக்காரன் பூரா கோமாளின்னு நினச்சிட்டாங்க. இப்படியே தான் பண்ணிட்டு திரியிறாங்க. ஆ மதுக்கரை மார்க்கெட்லேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்த வண்டி பாருங்க. ஆ மேல்மருவத்தூர் போயிட்டு வருதாமா அந்த வண்டி. ஆ
சொல்றீங்களா?
எங்கிட்ட இதில் என்ன இருக்கு? ஆ டிபிடி சதீசன் வந்திருக்காரு, பிரியதர்ஷினி குமார் வந்திருக்காப்லைங்க, ருத்திக்ஷா டிராவல்ஸ் பாலு வந்திருக்காப்புல. வண்டி நிப்பாட்டி இருக்கிறோம், திருமலையம்பாளையம் செக் போஸ்ட்லேயே நிப்பாட்டி இருக்கோம். செக் போஸ்ட் பின்னாடி இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு தைரியமாக இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் இடையில இப்படி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
ட்ரிவோ டிவி நேயர்களே வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்தடையும்.